ஹே காய்ஸ், வணக்கம். This is M Sneha Jishnu. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே பொங்கலை சூப்பராக செலிப்ரேட் பண்ணிவிட்டு அவங்கவுங்க ஊருக்கு ரீச் ஆகிட்ருப்பீங்க. ஆனால் நான் இப்போ தான் எங்கள் ஊருக்கு வந்திருக்கேன். என்னோடய அத்தை வீட்டுக்கும் ரீச் ஆகிட்டேன். அதோட vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. Day one in Pondicherry vlog தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அத்தை வீட்டுக்கு வந்து நாலு வருஷம் ஆயிடுச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்தேன். இப்போ வந்து என்னோடய ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுவும் வரும்போதே செம்மையான வரவேற்பு. என்னோட அத்தை கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே கூப்பிட்டுட்டாங்க விருந்துக்கு வரணும்னு சொல்லிட்டு. ஆனால் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போகுது. அடுத்த மாதம் வந்தால் இன்ன வரைக்குமே வராமல் இருந்து இப்போ தான் வந்து எங்களுக்கு டைமே கிடச்சிருக்கு அத்தை மாமா வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு. ஃபைனலி எப்படியோ வந்து பாண்டிச்சேரிக்கு வந்துட்டோம்.
புரியல.
வாழைப்பழம் இருக்கும்.
வெத்தலை பாக்கு வாழைப்பழம்.
எங்க வீட்டுக்கு இப்பதானே வந்திருக்கீங்க? ஆ?
அண்ணன் பொண்ணு கவனிப்போ கவனிப்பா. ஐயோ ஐயோ.
அக்கா போயிட்டான் இந்த பையன். ஏய், அந்த சேனல்
அது எடு.
அது
உனக்கு பண்ணுதான் ஒரு வாரம் ஃபுல்லா.
ஃபன்னு தான் இந்த இந்த ஒரு வாரத்துக்கு ஃபன்னு தான்.
என்ன அந்த பெரிய பெரிய கிளிலாம் பிடிச்ச?
ஆமால, இது கொத்துது, அவனே கொத்துச்சு.
இங்கே இருக்குது அந்த மாதிரி ஒரு பிளேஸ்.
அப்படியா?
ஏய், ஒண்ணுமே பண்ணாது, விளையாடும்.
இவ்வளவு பெருசு தெரியுமா? ஆர்த்தி எடுத்து பாலம் பழம் கொடுத்து சூப்பராக அத்தை வந்து எங்களை வந்து welcome பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பிளஸ்டாகவும் ஹாப்பியாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் டீ எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு டிஃபனையும் லஞ்சையும் முடிச்சுட்டு ஈவினிங் போல் தீபக், நந்து, நானும் எல்லாருமே வெளியே போயிருந்தோம்.
Hi friends, evening snacks. அக்கா எங்க பாரு. அம்மா நீயும் கவர் ஆக கவலைப்படாத. நம்ம ஒரே நாள் அஞ்சு மினி பிளாக் எடுப்போன்ற ட்ரெஸ் மாத்தி மாத்தி.
என்னோட டவுசர் பின்னாடி ஏதோ இருக்குடா.
ஏய்
<laughs> சும்மா ஓட்டுறியா ஓட்டுறேன், வண்டி ஓட்ட தெரியுமா?
சும்மா ஓட்டுற ஓட்டுறேன் நான் கத்துறேன் பாபு.
பாண்டிச்சேரி ரைடு போறோம், நைட் ரைடு.
அப்படியே அங்க காட்டு.
உன்னி வந்து பாண்டிச்சேரியில ஃபர்ஸ்ட் டைம் பைக் ஓட்டுறாரு. வந்து கடல். என்னோட ஹஸ்பண்ட் வந்து கிளம்பும் போதே என்ன பண்ணார், பேக்கில் வந்து ஒரு செட்டு ஸ்லிப்பர் எடுத்து வச்சுக்கிட்டு காலில் வந்து ஷூ போட்டுட்டு வந்தார். நான் என்ன பண்ணேன், ஆல்ரெடி லக்கேஜ் வந்து ரொம்ப ஹெவியாகிடுச்சின்னு சொல்லிட்டு ஸ்லிப்பர்லாம் வேணாம், அங்கே நவீன் ஸ்லிப்பர் இருக்கும் போட்டுக்கோன்னு சொல்லி எடுத்து வச்சிட்டேன். ஆனால் அங்கே போனால் ஸ்லிப்பரே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அவருக்கும் போயிட்டு ஒரு ஸ்லிப்பர்லாம் வாங்கிட்டு இருந்தோம். செம்ம சூப்பராக இருந்தது. இங்கே வந்து எக்ஸ்போ மாதிரி போட்டிருந்தாங்க ஃபுல்லாகவே, ரொம்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஜிஷ்ணுக்கு வந்து ஒரு ஸ்லைடர் எடுத்துகிட்டு அப்படியே வந்து எனக்கு பார்த்துட்டு இருந்தேன். சரி ஆல்ரெடி இப்போ தான் டி நகர்லலாம் எடுத்து வீட்டிலலாம் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வேணான்னு சும்மா மட்டும் பார்த்துட்டு அவருக்கு மட்டும் ஸ்லிப்பர் எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஷூ வாங்கியாச்சு ஜிஷ்ணுக்கு. இப்போ வந்து ஸ்லிப்பர் ஸ்லைடர் வாங்கியாச்சு.
ஷூவா? ஸ்லைடர்
இப்போ வந்து என்ன கோவில், வரதராஜ பெருமாள் கோவில்.
பெருமாள் கோவில்.
இப்போ இப்போ புளியோதரை ஸ்மெல்லு செம்மையா இருக்கு இங்கே தான்.
ஆ இருக்கு.
ஸோ நாங்கள் இப்போ வந்து பானிபூரி சாப்பிட வந்திருக்கோம்.
அந்த பிஸ்தா ஜூஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும் தெரியுமா? அது ஃபலோடா நல்லா இருக்கும்.
என்ன வேணும்னு கேளு ஸ்னேகாங்க.
நீ என்ன சாப்பிட்ற?
ஃபர்ஸ்ட் பானிபூரி சாப்பிட்டாங்க போலாம். இல்லைங்க, ஆ
இதே வீடியோ எடு, வீடியோ எடு, அவங்க போடுறது நல்லா இருக்கும்.
பாண்டிச்சேரி ஃபேமஸா?
ஆமாம், நல்லா இருக்கும்.
வாவ், மாஸ்க்லாம் போட்டுட்டு இருக்கேன்.
நேரம் ஆயிடுச்சா?
மசாலா
ஆ, மசாலா பூரி
ரொம்ப ஃபேமஸ் அப்படியா?
நல்லா இருக்கும்.
ரெண்டாப்பா
காரம் காரம் ஒன்று தருவாங்க, வாங்கிக்கோ.
என்னக்கா சாப்பிட்டா? பானிபூரியா?
ஏய் அவளுக்கு தெரியாது நீ.
ஃபைனலா தானே கொடுப்பாங்க.
வேணுமா பானிபூரி?
ஆமா,
இது காரம்,
ஓ, இவங்களே கொடுப்பாங்களா? அது
ஃப்ரீயா இது?
கார் எடுத்துக்கோ, நான் ஸ்வீட் எடுத்துக்கிறேன்.
இந்தா காரம்.
கார் நான் எடுத்துக்கிறேன் விடு.
ஏ பார்த்துப்பா.
வெள்ளம் தண்ணி தான். ஏ அங்கெல்லாம் டொமேட்டோ கெச்சப் ஊத்துவாங்கடா. நானும் நவீனா போய் சாப்பிடுவோம், சூப்பரா இருக்கும். பிட்ஸ் அண்ட் பைட்ஸ்னு ஒரு கடை.
என்ன வேற பானிபூரி வித் தீபக்குன்னு போடு.
ஷூ கடை ஒரு விளாகா, பானிபூரி ஒரு விளாகா, இது என்ன பைத்திய சேனலா?
ஊர் கடை, பானிபூரி கடை, பானிபூரி கடை.
இது என்ன ஊரு? இது என்ன ஊரு?
வில்லியனூர்.
என்ன ஸ்டேட்டு?
பாண்டிச்சேரி ஸ்டேட்டு.
சரி பாய். எல்லாருக்குமே இந்த மஞ்சள் சட்டை தான் தெரியுதான். மஞ்ச மஞ்ச. ஏய் இரு இரு. ஏய் என்னதுடா இது?
பிஸ்தா பால்.
பிஸ்தா பால். இது பிஸ்தா பால் இல்ல, பிஸ்தா ஐஸ்கிரீம். அதை வந்து ஜூஸ் பண்ணி குடுத்துருக்காங்க.
சரி ஓகே, சரி ஓகே.
நல்லா இருக்கு.
முந்திரி பால் இருக்கும். நாங்க ஆனா இது சாப்பிட மாட்டோம்.
ஏன்னா உடம்பு ஃபுல்லா கொழுப்பாயிடும்ல.
வேணுமா?
பருப்பு பால் கூட இருக்கும்.
ம்
ஆனா அது பருப்புங்க தான் சாப்பிடணும்.
Hi guys.
தூரமா நின்னு எடுக்கும் போது மஞ்சள் கலர் சட்டை மட்டும் தான் நல்லா.
இருபது ரூபா உங்களுக்கு.
அப்புறம் நாலு போதுமா?
ஒண்ணு ஐம்பது ரூபாய் தானே?
ஏய்
உண்மையாலே இருந்தா நாற்பது ரூபாய்க்கு சேர்த்து வாங்க.
என்ன நாற்பது ரூபாய்க்குண்ணா?
நாற்பது ரூபாய்.
அஞ்சு கலர் நாற்பது ரூபாவா? ஆன்லைன் எந்த அடிப்பாங்க.
அவங்களே கம்மியாக தாண்டி விற்கிறாங்க.
அஞ்சு ரூபாய்க்கு வேற எதுவும் தெரியாது.
ரெண்டு பேரும் பயங்கர வெள்ளையா இருக்கீங்க.
இப்ப தானே உண்மையா சொல்றியே. வா, அப்படியே போடு. இதை மட்டும் எடிட் பண்ணாத, போட்டு விட்டுரு.
ஆ சரி. என்னத்த?
என்னத்தையா வீடு எடுக்கலையாப்பா?
ஆ எத்தனை இருக்கா? அங்கேருந்து கிளம்பி எங்கள் அத்தை மாமா கடைக்கு வந்திருந்தோம். எங்கள் அத்தை மாமா கடையை வந்து நானும் ஜிஷ்ணுவும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அங்கேருந்து இன்னொரு அத்தை மாமா கடைக்கு போயிருந்தோம், தேவி அத்தை வெங்கடேஷ் மாமா கடைக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய அத்தை பையன் ரொம்ப ஃபன் பண்ணிட்டு இருந்தான். அதெல்லாம் இப்போ நீங்கள் வீடியோவில் பாருங்கள். வா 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 ஜக்கண்டி. நோ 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 கண்ணாடி, நோ கண்ணாடி. ஏய் சூப்பரா இருக்குடா கடை.
ம் சென்னையில இருந்து இது வந்து ஹோல்சேல் கடையில நம்ம வந்து வியாபாரம் பண்றோம். நீங்க எந்த நாட்டுல இருந்து எங்க இருந்து போனாலும் நம்ம வந்து பண்ணலாம்.
ஆ
நம்ம தேவி மளிகை ஸ்டோர் ஓனர் தான் இந்த மாதிரி தான்.
கடை பேர் சொல்லுங்க. ஓனர் யாரு? இவங்களா?
உள்ளே டைலரிங் இருக்கு. நீங்க எந்த அளவுல ஜாக்கெட் கொடுத்தாலும் உடனடியாக கிடைக்கப்படும். மினிமம் மூணு மாசம்.
மினிமம் மூணு மாசமா?
இந்த தீபாவளி இந்த தீபாவளி தந்தீங்கன்னா கட்டாயம் அந்த தீபாவளி தான் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ற முடியும். அட்லீஸ்ட் உங்களுக்கு பொங்கல் டைம், பொங்கல் வரைக்கும் டைம் கொடுங்க. உடனே கேட்டா ஏன்னா அவ்வளோ கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க.
வாங்க சீஃப் கெஸ்ட்.
ஆ ஆஃபர் இருக்கு. ஒரு ஜாக்கெட் தச்சிங்கன்னா.
ரெண்டு பிஸ்கெட் ஃப்ரீ. நீங்க இந்த கல்லை வந்து தைக்கிறீங்களா?
ஆ,
எப்படி இருக்கீங்க இந்த கல்லை வந்து தைக்கிறப்போ? நல்லா தான் தைக்கிறோம்.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதுங்களா?
நான் அப்பத்துல இருந்து தைக்கிறேன்.
அப்பத்துல இருந்தே தைக்கிறீங்க. ஜாக்கெட்லாம் டக்குன்னு கொடுக்குறாங்களா உங்களுக்கு சீக்கிரமா?
ஆ, கொடுத்துட்றாங்கப்பா.
விலையெல்லாம் எப்படி இருக்குது?
ஆ,
விலையெல்லாம் எப்படி இருக்கு?
அவன் சப்ஜா அடி வாங்க போறான் இப்ப.
சரி, வெக்கப்படாதீங்க, சொல்லுங்க.
கரெக்டாக தான் இருக்குது.
கரெக்டா இருக்குதுங்களா? தாத்தாவோட வந்துருங்க. ஐயோ, பிஸ்கெட் பாக்கெட் ரெண்டு ஃப்ரீ. ஜாவோ உண்மையா சொல்றேன். சரி சரி.
எவ்வளோ
நாற்பது ரூபா.
காசுலாம் கொடுக்க மாட்டேன். நாற்பது ரூபாய் இது போய் ஏமாத்து கடை, ஏமாத்து கடை இது, வாங்காதீங்க. இதோ மேல இருக்கு பத்தியா, இந்த வீட்டில தான் இருந்தாங்க, இந்த வீட்டில தான் இருந்தாங்க.
ஆமா.
செம்மையா இருக்கும். அத்தை பையன் கூட ஃபன் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. என்னோட மாமியார் மருதாணி அரைச்சி கொடுத்துருந்தாங்க. அதை கையில் போட்டுட்டு அந்த டேவை வந்து அப்படியே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்து அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான பாண்டிச்சேரி சீரீஸோட பொங்கல் விலாக் ஒன்று நிறைய விலாக் உங்களுக்கு வரும். So stay tuned. Tata, love you all.